வணக்கம். நம்ம இந்த காணொலியில வைகை ஆத்தோட பிறப்பிடம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி மேகமலையின் காதலன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் போய் தேடி கண்டுபிடிச்சிருக்காரு. அதை பத்தி தான் பார்க்க போறோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப எல்லாமே மலையை குடைஞ்சு கற்களை எடுக்கிறது, எம்சான் எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சகஜமா நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமும் மலையை குடஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது தப்பு, இப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்றதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத முழுசா இந்த வீடியோல பார்க்க போறோம். இதற்கு ஒட்டுமொத்தமான மனித சமுதாயம் சேர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சு அந்த மலையை குடையிறத இந்த தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கம், இந்த வீடியோவோட நோக்கம் அதுதான் அப்படின்னே சொல்லலாம். முதல்ல வைகை ஆறை பத்தி பார்த்துருவோம். இது வந்து பாத்தீங்கன்னா தேனி மாவட்டம் வருசநாடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர். இதுக்கு பக்கத்துல மேகமலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலை இருக்கு. இந்த மலையில இருந்து தான் இது உற்பத்தியாகி வருது. நீங்க சேட்டலைட் மேப் எடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா தெரியும். என்ன தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேகமலை வந்து வைகை ரிசோர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அடர்ந்த காடு இருக்கு. இந்த காட்டுல இருந்து தான் அந்த வைகை வைகை நதி என்பது உற்பத்தியாகி வருது. அங்க இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான புல்கள் அது வந்து என்ன ஆகுது, மழை பெய்யறப்ப தக்க வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து மழையா என்ன பண்ணுது, கொஞ்சம் கொஞ்சமா ஆஹ் நீர் ஊற்று மூலமாகவும் ஆறு மூலமாகவும் வெளியிடுது அப்படின்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த நதியானது மழை இருக்கிறதுனாலதான் உருவாகுது. அடர்ந்த காடு இருக்கிறதுனாலையும் அங்க இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான புல்கள் இருக்கிறதுனாலையும் தான் நீர் தேக்கி வைக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஆறா ஓடிட்டு இருக்கு. இப்ப அந்த மழை இல்லைன்னு வச்சுங்களேன், அதாவது மிகப்பெரிய மலைகள் இல்லைன்னு வச்சுங்களேன், நேரா என்ன ஆகும், அங்க இருக்கக்கூடிய நீர் எல்லாமே டைரக்டா போய் கடல்ல கலந்துரும். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நீர் தேவை என்பது ரொம்ப கம்மியா இருக்கும், ஆறு வறண்டு போயிரும், மிகப்பெரிய ஒரு நீர் தேவை வந்து நமக்கு ஏற்பட்டுரும். அப்ப இதை தடுக்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான மலைகள் தான். அப்ப மேகமலையில வைகை ரிசோர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில இருந்து தான் வைகை நதி தோன்றி வருது. அதே மாதிரிதான் நிறைய மலைகள்ல இருந்து நிறைய நதிகள் தோன்றி வருது அப்படின்னு சொல்லலாம். இந்த வைகை நதி தோன்ற பிறப்பிடத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு, தொடர்ந்து பயணிச்சு போய்கிட்டே இருக்காரு. அப்படி போயிட்டு இருக்க அந்த சமயத்துல அவருக்கு நிறைய விதமான அனுபவங்கள்லாம் கிடைக்குது. கடைசியில வைகை நதி தோன்றக்கூடிய அந்த அடர்ந்த காட்டு பகுதியை இவர் கண்டுபிடிச்சிட்டாரு. அது வந்து இவருக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனதை மகிழ்விக்கும் விஷயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அப்ப இப்படிப்பட்ட மனித உலகத்துக்கு இயற்கையாவே நீரை தரக்கூடிய நிறைய மலைகள் இருக்கு. இந்த மலைகளெல்லாம் இவங்க என்ன பண்றாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதை குடஞ்சு குடஞ்சு கல்லா எடுத்துட்டு வந்து ஒரு பக்கம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றாங்க. அதுல இருக்கக்கூடிய அந்த மணலை உடைச்சு நொறுக்கி என்ன பண்றாங்க, எம் சாண்டுன்னு கொண்டு வந்து மக்கள் பயன்பாட்டுக்கும் வீட்டுக்கு பயன்படுத்துறாங்க. ஒரு சில இடங்கள்ல மிகப்பெரிய துறைமுகங்கள் கட்டுறதுக்கெல்லாம் அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. ஒட்டுமொத்தமா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய மலைகள் வந்து காணாம போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய உண்மை.
இதை பார்த்துட்டு மக்கள் இன்னும் சும்மா இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள வந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட மலைகள் இருக்கு இல்லையா, இந்த மலைகளை நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை. ஏன் அப்படிங்கறத உங்களுக்கு முதல்ல சொல்லிட்டேன். இந்த மாதிரியான மலைகள் தான் நமக்கு இயற்கையா நீரை தக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமா தரக்கூடியது. அது தக்க வச்சு தர முடியல, அந்த மாதிரி வெறும் பாறையாவே இருந்துட்டாலோ இல்ல அந்த இடத்துல மழையே இல்லாம இருந்துட்டாலோ என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெய்கிற மழை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வராம ஒட்டு மொத்தமா ஆறுல போய் கலந்துரும். அப்ப நமக்கு இருக்கக்கூடிய இடத்துல நன்னீர் என்பது கிடைக்காது. கடல் நீரை போய் சுத்திகரிச்சு நம்ம கொண்டு வர வேண்டியதா இருக்கும். அப்ப இந்த மாதிரியான இயற்கையாகவே இருக்கக்கூடிய அந்த மலைகளை அழிக்கிறதன் மூலமா இந்த மாதிரியான நிறைய சம்பவங்கள் நடைபெறுது. இந்த மனித குலத்துக்கு மிகப்பெரிய ஒரு பாதகம் விளைய போகுது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மலையை குடையிறதுனாலதான். ஆனா இந்த செயல் தான் இப்போ வந்து எல்லா பக்கமும் வந்து ரொம்ப துரிதமா நடந்துட்டு இருக்கு. மலையை குடைஞ்சு எடுத்துட்டு போய் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப அசால்ட்டா போயிடுச்சு. அது மட்டும் இல்லாம பெரிய பெரிய கல்களா வந்து வெட்டி எடுக்கிறாங்க. பெரிய பெரிய மலைகள்லாம் காணாம போறதை நம்ம பாக்குறோம். இந்த மாதிரியான பெரிய பெரிய மலைகளை வந்து நம்மளால உருவாக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. மரம் நடலாம், ஏரிக்கு ஏதாவது குளத்தை ஏதாவது வெட்டி வைக்கலாம். பட் இந்த மாதிரியான மலைகளை வந்து நம்மளால உருவாக்க முடியாது. அது இயற்கை தந்த ஒரு அதிசயம். அதை என்ன பண்றாங்க இவங்க, அதை மறுபடியும் உருவாக்க முடியாதுங்கிறது தெரிஞ்சுமே இவங்க என்ன பண்றாங்க, ஒட்டு மொத்தமா அதை எடுக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய நாடுகள்ல சவுதி அரேபியா அந்த மாதிரியான நாடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா மழையே இல்லை, வெறும் பாலைவனம் தான் இருக்கு. தண்ணீர் வர வைக்கிறதுக்காக அவங்க என்ன பண்றாங்க, பல்வேறு விதமான முயற்சிகள் ஈடுபடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் காலங்காலமாவே வருத்தமா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி காடுகள் இல்லையே, இந்த மாதிரி மலைகள் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. காரணம் என்ன, இந்த மாதிரி காடுகள் மலைகள் இருக்கிறதுனாலதான் இயற்கையாவே நமக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஆனா அவங்களுக்கு அந்த மாதிரி எந்த சூழ்நிலையும் இல்லை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு மழையே பெய்யறது இல்லை. அதனால அவங்க என்ன பண்றாங்க, கிளவுட் சீடிங் பண்றாங்க. அப்படி கிளவுட் சீடிங் பண்ணதுனால இப்ப பெரிய வெள்ளம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம படிச்சோம், கேள்விப்பட்டோம். அப்ப இந்த மாதிரி எல்லாம் அவங்க இருக்கிறாங்க. ஆனா நமக்கு எல்லா வளங்களும் இருக்கிறப்ப இந்த வளங்களை மிக அசால்ட்டா வந்து இவன் கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. இந்த மலையை வெட்டுறதுக்கு பதிலாக அதற்கு மாற்று நடவடிக்கை என்ன அப்படிங்கிறத பார்த்து செயல்பட்டாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதா எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.